ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சிகாகோவில் Lemont என்ற இடத்துல உள்ள ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் அந்த கோவிலை பற்றிய டீட்டெயில்ஸையும் தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலும் ராமர் கோயிலும் அடுத்தடுத்து இருக்குது. இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 47 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1977 கட்டியிருக்கிறாங்க. இந்த கோவிலில் 5 நிலை வாசலுடைய அழகான கோபுரம் கூட இருக்குது. இங்கே அடிக்கடி கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸும் மியூசிக்கல் ஈவெண்ட்ஸும் நடக்கும். லாஸ்ட் வீக் ஆஃப் ஜூன் 2024, அதாவது கடந்த வாரத்தில் உன்னிகிருஷ்ணனும் அவருடைய மகளும் இங்கே ஒரு கச்சேரி கூட நடத்தியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த Lemont வந்து சிகாகோவில் தான் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சிகாகோவில் 1893 இந்தியாவிலிருந்து விவேகானந்தர் போய் ஒரு ரிலீஜியஸ் சமிட்டில் நம்ம இந்து மதத்தின் பெருமையை பற்றி பேசியிருந்தார். அவருடைய ஸ்பீச் வந்து நிறைய பேரால் பாராட்டப்பட்டது. அது மட்டும் இல்லை, நம்ம இந்து மதத்தின் பெருமையை பற்றி உலகத்தில் உள்ள பல பேரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் விவேகானந்தருக்கும் இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே ஒரு மண்டபம் கட்டி அவருடைய சிலையும் வச்சுருக்கிறாங்க. கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பெரும்பாலும் நாங்கள் இந்த கோவிலுக்கு போனால் சாமி தரிசனம் பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பையனோட விளையாடிட்டு தான் வருவோம். இந்த கோவிலில் நம்மளுடைய எல்லா ஃபங்க்ஷனையும் கொண்டாடுவாங்க. அதாவது ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, பிரதோஷம், தீபாவளி, பொங்கல்னு எல்லா பண்டிகைகளையும் கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லை, ருத்ர ஹோமம், சண்டி ஹோமம், துர்கா ஹோமம்னு பல ஹோமங்களும் இங்கே நடக்கும். நம்ம அந்த பூஜைகளெல்லாம் கலந்துக்கலாம். மேலும் யோகா, மெடிடேஷன், பிராணாயாமம்னு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு வர இங்கே வந்து வீக்கெண்டில் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதோட bhajans, Vedic maths, craft and ஆர்ட்னு நிறைய விஷயங்களை குழந்தைகள் இங்கே கற்றுக்க முடியும். இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கல்ச்சரை பற்றி தெரிய ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
இந்த கோவில் நாங்கள் இருந்த இடத்துலேருந்து, அதாவது Bloomington Illinois இலிருந்து 200 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருந்தாலும் நான் அடிக்கடி இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறேன். காரில் நம்ம 2.5 ஹவர்ஸ்க்குள்ளே வந்துடலாம். ஆன்மீகத்தில் எனக்கு ஈடுபாடு அதிகம். எனக்கு மட்டுமல்ல, எங்கள் குடும்பத்தில் உள்ள பல பேருக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு. நம்ம இந்த யூடியூப் சேனலில் பார்த்தா கூட நான் பல கோவில்களுக்கு சென்று அந்த கோவிலுடைய சிறப்பை வீடியோவாக பதிவிட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருந்தால் அந்த வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோவில்லையும் நம்ம ஊர் சாப்பாடு, சர்க்கரை பொங்கல், புளியோதரை, லட்டுன்னு நிறைய பிரசாதங்களும் கிடைக்கும். பொதுவாக வெளிநாட்டில் இருக்கும்போது நம்ம கோவிலுக்கு போனால் ரொம்ப நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.